Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இந்த எபிசோட்ல பக்தர்கள் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான தகவல் சொல்ல இருக்கேன். என்ன தகவல் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நம்மளோட சாய் மகிமா அன்ன சேவா இந்த ஆடி அமாவாசை, அதாவது ஆடி அமாவாசை எப்போ வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆகஸ்ட் 4ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 4th 2024 நம்மளுக்கு இந்த ஆடி அமாவாசை வர இருக்கு. சாய் மகிமா அன்ன சேவா இந்த நாளன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. உண்மையாகவே கேட்கறதுக்கு சந்தோஷமாக இருந்தது. அது என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, பொதுவாக இந்த ஆடி அமாவாசை அப்படின்னா ஒவ்வொரு அமாவாசைக்கும், ஆடி அமாவாசைன்னு இல்லை, ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த பித்ருக்களுக்கு நம்ம நிறைய விதமான தானங்கள் பண்ணுவோம், ஸ்ராத்தம் பண்ணுவோம், தர்ப்பணம் பண்ணுவோம். கரெக்டா? இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த அமாவாசை தோறும் இந்த பித்ரு காரியங்கள், இந்த தர்ப்பணங்கள், ஸ்ராத்தம் பண்ண விட்டுறாங்க. அது சில பேருக்கு ஹேபிட்டா இருக்கு, சில பேரு தெரிஞ்சு விட்டுறாங்க, அது பரவாயில்ல, ஒன்றும் பெருசா ஒரு சாபம்லாம் வராது. சில பேரு இல்ல, இது ஸ்ரத்தையா பண்ணணும் அப்படின்னு பண்றாங்க. ஆனா உண்மையாகவே ஒவ்வொரு அமாவாசை தோறும் பித்ருக்களுக்கான தர்ப்பணம் கண்டிப்பாக பண்ணணும். இது வந்து ரொம்ப ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சில பேருக்கு நம்ம அப்ராட் போறாங்க, அந்த நாள் அன்னைக்கு பண்ண முடியல, அந்த நாள் அன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, பண்ண முடியாத சூழ்நிலையில என்ன பண்ணலான்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு தான் இந்த ஆடி அமாவாசை அற்புதமான ஒரு நாள். இந்த ஆடி அமாவாசை அன்று தர்ப்பணம் பண்ணினால் போரும். இந்த எல்லா ஒரு ஒரு மாசம் அமாவாசை வரும் இல்லையா, அப்ப நீங்க தர்ப்பணம் பண்ணாட்டியும் பரவாயில்ல, கண்டிப்பாக பண்ணணும். பண்ண முடியாதவங்களுக்கு நிச்சயமாக ஆடி அமாவாசை அன்று இந்த தர்ப்பணம், இந்த ஸ்ராத்தத்தை நம்மளுடைய பித்ருக்களுக்காக பண்ணணும். இப்போ இந்த அமாவாசை அன்று பொதுவாகவே இந்த காசி ஆகட்டும், கயாவாகட்டும், இந்த மாதிரி இடத்துல போய் பண்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப புண்ணியம். ஆனா நாங்க அப்ராட்ல இருக்கோங்க, நாங்க இந்தியாலேயே இருக்கோம். ஆனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். நான் வந்து சென்னையில இருக்கேன், நான் மதுரையில இருக்கேன், எங்கனால காசி வரைக்கும் போய் இந்த தர்ப்பணம் எல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, பித்ரு பூஜை காசியில பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்காகவே நம்மளோட சாய் மகிமா அன்ன சேவா அற்புதமான இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. என்ன பண்ண போறாங்கன்னா, காசியில இருக்கக்கூடிய திரியம்பகேஸ்வரர் ஆலயம், கேட்டாலே எவ்வளவு பிரமிப்பாக இருக்கு, எவ்வளவு சந்தோஷமாக இருக்கு இல்ல? அந்த திரியம்பகேஸ்வர் ஆலயத்தில், அந்த காசி புண்ணிய இடத்தில் பித்ரு பூஜை பண்ண இருக்காங்க.
அற்புதமான ஒரு இனிஷியேட்டிவ். அதுவும் என்னன்னா, பெரிய எஃபர்ட் எடுத்து அந்த திரியம்பகேஸ்வரர் ஆலயத்துல சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பித்ருக்களுக்கான பித்ரு பூஜை பண்ண போறாங்க. கண்டிப்பாக பக்தர்கள், அதாவது நம்மளுடைய பெற்றோர்களை இழந்துட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த கண்டிப்பா இந்த பூஜையில கலந்துக்கோங்க. ஏன் அப்படின்றத உங்களுக்கு நான் பின்னாடி சொல்றேன். இந்த பித்ரு பூஜை மட்டுமல்லாமல் திலஹோமம் பண்ணிருக்காங்க. என்னங்க இது திலஹோமம்? சாதாரணமா எடுத்துக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், எத்தனையோ ஹோமங்கள் இருக்கு. ஆனா திலஹோமம்ன்றது அவ்வளவு ஒரு புண்ணியமான ஒரு விஷயம். அதுல கலந்துக்கிறதே பெரும் பாக்கியம். அதோடைய பலன் பாத்தீங்கன்னா வாய் வார்த்தையால சொல்ல முடியாது. காரணம் என்ன, இந்த கருப்பு எள்ளு இருக்குல்ல, அது வந்து பிரதானமான ஒரு பொருளா வச்சுதான் அந்த ஹோமம் பண்ண போறாங்க. முக்கியமான ஒரு திரவியம் அதுதான் அந்த எள்ளு, அந்த கருப்பு எள்ளு அப்படின்னு சொல்றது. இந்த திலஹோமம் பண்ணினா அதுல கலந்துண்டா என்ன விசேஷம்னா, பித்ருக்கள்னால நம்மளுக்கு சாபம் வருது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு ஒரு அமாவாசை பண்ணாதவங்களுக்கு, ஆடி அமாவாசையில தர்ப்பணம் பண்ணாதவங்களுக்கு பித்ரு சாபம் வரும். அந்த பித்ரு சாபம் நம்ம மேல வந்துட்டா அது நம்மளுக்கு மட்டும் கிடையாதுங்க, மொத்த ஜென்ரேஷனையும் அது பாதிக்கும். அந்த என்ன பாதிப்புன்றதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்றேன். இப்போ இந்த மொத்த ஜென்ரேஷன் பாதிச்சுட்டா வீட்டுல நிம்மதி இருக்காது. எந்த காரியத்தை தொட்டாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு தடை வரும், என்னன்னே புரியாது. அதற்கு ஒரே காரணம் இந்த பித்ரு சாபம், பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த திலஹோமத்துல கலந்துண்டா இந்த காரிய தடை இருக்கு பாருங்களேன். உங்களுக்கு ஒரு காரிய தடை இருந்தா கண்டிப்பா அது நீங்கும். அது மட்டும் அல்லாமல் குழந்தை பாக்கியம், குழந்தை அதாவது கணவன் மனைவி இருப்பாங்க, எல்லாம் நீங்க மெடிக்கலி பாத்தீங்கன்னா எல்லாமே சரியா இருக்குமாங்க, ஆனா குழந்தை பாக்கியம் இருக்காது. அதற்கு காரணம் என்னன்னு புரியாது. நோக்கி பார்த்தா உங்களுக்கு புரியும், பித்ரு சாபம் இருக்கும். இந்த திலஹோமம் பண்ணா அதுலேருந்து அந்த சாப விமோச்சனம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு திலஹோமத்தை நம்மளுடைய சாய் மகிமா அன்ன சேவா மணிகர்ணிகா காட்ல பண்ண இருக்காங்க. அதுவும் இந்த ஆடி அமாவாசை அன்று. அதுல என்ன பண்ண போறாங்கன்னா, 11 வகையான தானங்கள் வச்சு இந்த பூஜையெல்லாம் பண்ணி அன்னதானம் பண்ண போறாங்க. பொதுவாகவே சொல்லுவாங்க, வேதம் சொல்றவங்களே புண்ணியமா, வேதம் சொல்றாங்க அவங்க அப்படின்னு சொன்னா அது புண்ணியமா. அந்த வேதம் சொல்றவங்களை பார்த்தால் அதை விட புண்ணியமா, வேதம் சொல்றவங்க அந்த வேதத்தை கேட்டா அதை விட புண்ணியமா. அப்போ வேதம் சொல்ற அந்த குழந்தைகளுக்கு அன்னதானம் கொடுத்தால், தட்சிணை கொடுத்தால் எவ்வளவு புண்ணியம் நினைச்சு பாருங்களேன். பாடசாலையில் இருக்கக்கூடிய வேதம் சொல்ற குழந்தைகளுக்கு நம்மளுடைய சாய் மகிமா அன்ன சேவா 11 வகையான பொருட்கள் எடுத்து தட்சிணையாக கொடுக்க போறாங்க. ஒரு உதாரணத்துக்கு அந்த குழந்தைகளுக்கு வேஷ்டி, சட்டை, துண்டு, அரிசி, பருப்பு, இந்த மாதிரி பல பல விஷயங்களை தட்சிணையாக கொடுக்க இருக்காங்க.
இது பெரும் பாக்கியம். நம்மனால இதுல வந்து நேரா போய் காசியில போய் கலந்துக்க முடியாது. நீங்க என்ன பண்ணணும்னா, சாய் மகிமா அன்ன சேவா அவங்க நம்பர் கீழே இருக்கு, அவங்களுக்கு கால் பண்ணி என்ன டீட்டெயில்ஸோ இதை பத்தி நீங்க தெளிவா கேட்டு கண்டிப்பா இதுல கலந்துக்கோங்க. இது எல்லாமே உங்க சார்பில் காசியில நடக்கும். எந்த ஒரு மழை காரணத்தை கொண்டு இந்த பூஜை நிக்காது. ஏன்னா இது உங்களுக்கு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனா சொல்றேன். இது ரெய்னி சீசனா இருக்கு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்ராட் வியூவர்ஸும் இருக்கிறதுனால இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் எபிசோட்னால I am telling it to you in very short. The coming August 4th is Aadi Amavasai. I want all of you to participate in this because our ancestors will come from the Pitruloka to the earth. They will descend down to the earth to bless our entire generation. So இந்த பூஜையை வந்து கண்டிப்பாக எல்லா பக்தர்களும் சாய் மகிமா அன்ன சேவா கிட்ட கலந்து கண்டிப்பா அந்த பித்ரு சாபம் அப்படின்ற விஷயத்திலேருந்து வெளியில வந்து அற்புதமான ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு அமையணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தித்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.